வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜெயசீலன். ஒரு சிலர் கமெண்டில் கேட்டிருந்தாங்க, கம்மி விலையில் டிடிசிபி பிளாட் ஏதாவது வீடியோ இந்த இடம் இருந்தாக்கா போடுங்கன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கோசரம் தான் இந்த பதிவு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூருங்க. அதை சுற்றி பகுதியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ பாருங்கள். ஆமாங்க, காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் டவுன் லிமிட்டெடில் உத்திரமேரூர் டு செங்கல்பட்டு போகிற ரோடு, அதில் வந்து ஏபி சத்திரங்க முதல் பஸ் ஸ்டாப்பில் நம்ம இடம் வந்து விற்பனைக்கு வந்துருக்குது. டிடிசிபி வாங்கின இடம்தாங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் போட்டிருக்கிறாங்க. வீடுகளுக்கு மத்தியில் போட்டிருக்கிறாங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா வீடுங்க. சுற்றி காம்பவுண்டு போட்டு கேட்டு போட்டு வச்சுருப்பாங்க. செக்யூரிட்டி ஃபெஸ் ஃபெசிலிட்டியோடு இந்த இடம் வந்து நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குது. ஆமாங்க, நம்ம சைட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப்புங்க. எப்போ வேணாலும் போகலாம், எப்போ வேணாலும் வரலாங்க. அதனால் நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் வந்துருக்குது, பிடிஓ ஆஃபீஸ் பஸ் ஸ்டாப்புங்க. நம்ம சைட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் ஹாஸ்பிட்டலுங்க. பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது. அது இருபத்தி நாலு மணி நேரம் வசதிங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேயே மீனாட்சி பாலிடெக்னிக்கு, மீனாட்சி மெட்ரிகுலேஷனு, மீனாட்சி சிபிஎஸ்சி இப்படி ஸ்கூலுக்கு தேவைப்பட்ட வசதி வந்து நம்ம சைட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்துருக்குதுங்க. நம்ம சைட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரோட்டு செங்கல்பட்டு உத்திரமேரூர் டு செங்கல்பட்டு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னாவே பஸ்ஸு போகிறதே தெரியுங்க நம்ம சைட்லேருந்து. அதனால் இந்த இடம் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இடத்த வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா விலையை கம்மி பண்ணி பேசலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.